ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களிடத்திலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி. பரிசுத்த ஓய்வு நாள் எல்லாரும் குடும்பமாய் தேவாலயத்திற்கு சென்று கர்த்தரை ஆராதித்து அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற நாள் பரிசுத்த ஓய்வு நாள், மனமகிழ்ச்சியின் நாள், சந்தோஷத்தின் நாள் இந்த பரிசுத்த ஓய்வு நாள். நல்லா கவனிங்க, வாரத்துக்கு ஒரு முறை சபைக்கு வர்றதே எல்லாரும் ஒரு விதமான நிர்விசாரமாய் கசப்பா நினைக்கிறோம். இந்த வேலைகள்லாம் செய்யிருக்கே, இந்த வாரம் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம், அடுத்த வாரம் சபைக்கு போகலாம், பாஸ்டர் கேட்டா வேலை இருக்குதுன்னு சொல்லிடலாம் அப்படின்னு அநேகர் நினைக்கிறீங்க. சர்ச்சை ஸ்கிப் பண்றீங்க. தயவு செய்து செய்யாதீங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, எச்சரிக்கை. ஏனென்றால் பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நமக்காக கர்த்தருடைய சபையிலே காத்திருக்கிறார். உண்மையாகவே அவருடைய சமூகம் நமக்கு முன்பாகவே கர்த்தருடைய அந்த நாளிலே, அந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் அவர் செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். அப்ப நல்லா கவனிங்க, வாரத்துக்கு ஒரு முறை சபைக்கு, நடுவுல அநேக ஃபெலோஷிப் நடுவுல இருக்குது, அதை கூட நீங்க ஆறு நாள் நீங்க வேலை செய்றீங்க, பரவாயில்ல. சில நாள் வர முடியுது, சில நாள் வர முடியவில்லை, பரவாயில்ல, இருக்கட்டும். ஆனா நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளே, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் தயவு செய்து கர்த்தருடைய சபைக்கு போகணும். ஏன்னா பாருங்க, இந்த முதல் எழுப்புதல் அப்போஸ்தலர்களின் நாட்களிலே முதல் எழுப்புதல் எப்படி இருந்தது? தினந்தோறும், தினந்தோறும், அந்த வார்த்தையை நோட் பண்ணீங்க, தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நம்ம வாரத்துக்கு ஒரு முறை காலையில சபைக்கு வந்துட்டு மதியானம் அஹ் மதிய வேலையில நல்லா லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு நல்லா ஓப்பனர் போய் நல்லா சுவிசேஷத்தை சொல்லுகிற காரியங்கள் வாரத்துல ஒரு நாள் தான் எல்லா சபையிலும் செய்யறாங்க. எல்லாரும் எல்லாரும் அப்படிதான் செய்யறோம். இதான் இதான் நம்ம வழக்கம். ஆனா நல்லா கவனிங்க, அப்போஸ்தலர் நாட்கள் எப்படி இருந்திருக்குது பாருங்க. தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் தினந்தோறும் சபையில ஜனங்கள் கூடினார்கள். தினந்தோறும் கர்த்தருடைய சபையிலே ஜனங்கள், கர்த்தருடைய தேவ பிள்ளைகள் கூடினார்கள். கூடி சும்மா ஏதோ உட்கார்ந்து ஏதோ பேசி ஜெபம் பண்ணிட்டு போலங்க. பாருங்க, தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி.
என்ன உபதேசம் பண்றாங்க? கடைசி வார்த்தை, இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, வாரத்துக்கு ஒரு முறை நம்ம போறதுக்கே நம்ம போறதை ஏதோ பெருசா நினைக்கிறோம். நம்ம சபைக்கெல்லாம் போயிட்டா நாங்க சபைக்கு போறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பாருங்க, முதல் முதல் எழுப்புதல் இந்த அப்போஸ்தலர் நாட்கள் நடந்த காரியங்கள் பாருங்க. ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் கர்த்தருடைய சபையிலே ஜனங்கள் கூடி இயேசுவை கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார். அல்லேலூயா. சபையிலையும் கூடுறாங்க, சில ஜனங்கள் வீடுகளிலையும் கூடுறாங்க. ரெண்டு இடத்துல வீட்டிலையும் சபையிலும் கூடிக்கிட்டே இருக்காங்க. கூடி இயேசுவை கிறிஸ்துவென்று பிரசங்கித்து அவர்தான் உண்மையுள்ள தெய்வம், அவரை ரட்சி அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், ரட்சிக்கப்படுங்கள் என்று உண்மையாகவே தைரியமாய் பிரசங்கிக்கிறார். நாளுக்கு நாள் ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்படுகிறார்கள். சீஷர்களின் தொகை பெருகிற்று. அப்போஸ்தல வாசித்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நாளும் விசுவாசிகளும் பெருகிறாங்க, சீஷர்களும் பெருகிறாங்க. அருமையான தேவ பிள்ளைகள், இந்த பரிசுத்த ஓய்வு நாள்ல ஒரு தீர்மானம் எடுப்போம். அன்றைக்கு தினந்தோறும் சபைக்கு போயிருக்காங்க. இன்றைக்கு நம்ம தினந்தோறும் சபைக்கு போறதே இல்லை. தினந்தோறும் எந்த சபையும் தினந்தோறும் திறந்து தினந்தோறும் ஃபெலோஷிப்ல வாரத்துல ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் ஃபெலோஷிப் நடக்குது. ஃபாஸ்டிங், இந்த fasting prayer, youth prayer, women's prayer, இப்படி ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் தான் நடக்குது, தினந்தோறும் இல்லை. ஆனா அன்றைக்கு பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஏழு நாட்களும் சபை திறந்திருந்தது. சபையிலே ஜனங்கள் கூடி இயேசுவை கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார். ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நிச்சயமாகவே உங்களோடு பேசியிருக்கிறார். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தருக்காக வரப்போகிற எழுப்புதலை நாட்கள் இப்படிதான் இருக்க போகுது. எல்லா நாளும் ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் கூட போகிறார்கள், கர்த்தருக்கென்று பலப்போடு போகிறார்கள். அந்த காலவில்லை நிச்சயமாகவே கர்த்தரோடு இருக்கிற நாம் ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக கர்த்தனை பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் இடைவிடாமல் பிரசங்கிக்கிறவர்களாய், உபதேசம் பண்ணுகிறவர்களாய், இயேசுவை கிறிஸ்துவென்று பிரசங்கிக்கிறவர்களாய் அன்றைக்கு அப்போஸ்தலர் நாட்கள் இருந்ததே. அப்படிப்பட்ட நாட்களை மறுபடியுமாய் நாங்கள் வாஞ்சிக்கிறோம். அனுதினமும், வாரத்துக்கு ஒரு முறை அல்ல, அனுதினமும் சபைகள் திறக்கப்பட வேண்டும். அனுதினமும் சபையிலே ஆராதனை நடத்தப்பட வேண்டும். அனுதினமும் வீடுகளிலே ஆராதனை நடத்தப்பட வேண்டும். அரு அனுதினமும் தேவனுடைய வார்த்தை சுவிசேஷமாய் பிரசங்கிக்கப்பட வேண்டும். இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும். அப்படிப்பட்ட நாட்களை கர்த்தர் இங்க மறுபடியும் கொண்டு வருவீரா. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த பின்மாரி மழையை ஊற்றுவீரா. கர்த்தருடைய நாங்கள் வாஞ்சிக்கிறோம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளை நாங்கள் வாஞ்சிக்கிறோம். கர்த்தரை எங்களை பலப்படுத்துங்க. இந்த கரம் எங்களோடு இருக்கட்டும். இந்த அந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த எழுப்புதலின் தீ பற்றிக் கொள்ளட்டும். இந்த பின்மாரி மழை பிள்ளைகள் ஒவ்வொரு மீதும் ஊற்றப்படுவதாக. இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும், தொடர்ந்து பலப்படுத்தும்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை சந்தித்திருக்கிறார். கர்த்தருக்காக வைராக்கியமாக எழும்பி பிரகாசிப்போம். தேவனுக்குரிய இயேசுவே கிறிஸ்துவென்று அன்றைக்கு அப்போஸ்தலர் பிரசங்கித்தது போல இயேசுவே கிறிஸ்துவென்று தைரியமாய் கர்த்தருடைய சுவிசேஷத்தை அனுதினமும் அறிவிப்போம். கர்த்தருக்கென்று பலப்படும். கர்த்தருக்கு நிலை. God bless you. Amen.